பறையர் சமுதாயத்தின் தலைவராக இருந்த அயோத்திதாசன் என்பவர் தீண்டத்தகாதவர்களை பறையர் என்று அழைப்பது இழி வழக்கு என்று வாதாடினார். அவர் தமிழ் வரலாற்றை மாற்றியமைக்க முயற்சி செய்தார். பறையர்கள் நிலத்தின் அசல் குடியிருப்பாளர்கள் என்று வாதிட்டார். ஆனால் அவர்கள் உயர் ஜாதியினரால் அடிபணிய வைக்கப்பட்டனர். இருந்தாலும் மற்றொரு பறையர் தலைவரான இரட்டைமலை சீனிவாசன் பறையர் என்ற வார்த்தையை பயன்படுத்துவதை பெருமையுடன் ஆதரித்து 1892ஆம் ஆண்டில் பறையர் மகாஜன சபையை, அதாவது பறையர் மகாஜன சட்டமன்றம் உருவாக்கினார். ஆனால் அயோத்திதாசர் மறுபுறம் ஆதி திராவிட சமூகத்தை விவரிக்க அசல் திராவிடர்கள் என்ற அமைப்பை உருவாக்கினார். 1892ஆம் ஆண்டில் அவர் ஒரு அமைப்பை விவரிக்க ஆதி திராவிட ஜனசபை என்ற வார்த்தையை பயன்படுத்தினார். இது சீனிவாசனின் பறையர் மகாஜன சபையாக இருக்கலாம் என கருதப்படுகிறது. மேலும் 1895ஆம் ஆண்டில் அவர் உயர் திராவிடர்களின் மக்கள் பேரவை ஆதி திராவிட சனசபா என்பதை நிறுவினார். இது சீனிவாசனின் அமைப்பிலிருந்து பிரிந்து வந்த ஒரு அமைப்பாக இருக்கலாம் என கருதப்படுகிறது. மைக்கேல் பெர்குண்டரின் கூற்றுப்படி, வரலாற்று ஆசிரியர் மைக்கேல் பெர்குண்டரின் கூற்றுப்படி, ஆதி திராவிடர் என்ற கருத்தை அரசியல் விவாதத்தில் அறிமுகப்படுத்திய முதல் நபர் அயோத்திதாசன் என்பது தெளிவாக தெரிகிறது என்று கூறியுள்ளார். 1886ஆம் ஆண்டுகளில் ஆதி திராவிடர்கள் இந்துக்கள் அல்ல என்று அறிக்கை விட்டார். அந்த பிரகடனத்தை தொடர்ந்து 1891ஆம் ஆண்டில் திராவிட மகாஜன சபையை நிறுவினார். 1891இல் நடத்தப்பட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பில் ஆதி திராவிடர்கள் தங்களை இந்துக்கள் என அடையாளப்படுத்திக் கொள்ளாமல் ஜாதியற்ற தமிழர்கள் என பதிவு செய்யுமாறு வலியுறுத்தினார். இவரது நடவடிக்கைகள் இலங்கையின் பௌத்த புத்துயிர்ப்பாளர்கள் அனகாரிக தர்மபாலருக்கு பெரிதும் ஊக்கமளித்ததாக இருந்தது. அப்போதிலிருந்த ஒரே கட்சி இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி. அதை இரண்டு பிரிவாக பிரித்து, ஒன்று வடநாட்டு காங்கிரஸ், அது வங்காளின் காங்கிரஸ், மற்றொன்று தென்னாட்டு காங்கிரஸ், அது பிராமண காங்கிரஸ் என விமர்சித்து காங்கிரஸ் கட்சியை ஒதுக்கிவிட்டார். ஆக மதமாற்றம், ஆத்வைதம், தமிழ் சைவம், தியாசபிகள் தொடர்பு காங்கிரஸ் கட்சி அனைத்திலுமிருந்து வேறுபட்டு பிற்போக்குத்தனத்திற்கு எதிராகவும் சுய கருத்தியலை, சுய அரசியலை துவக்கினார். ஆதி திராவிட மக்களை ஒடுக்குவதற்கு எழுப்பிய பண்பாடு மத தடைகளை நீக்குவதுதான் ஒடுக்கப்பட்ட மக்களின் மெய்யான விடுதலையை கொண்டு வரும் என்றும், பௌத்தம் என்ற ஜாதி வருண எதிர்ப்பு சமயமான பௌத்தமே அது அதற்கு ஏற்றது என்று கருதினார். அதாவது புத்த மதத்தை ஆதரித்தார். பௌத்தமே ஆதி திராவிடர்களின் மூல சமயமாகவும் அவர்களின் தாழ்வு நிலைக்கு காரணமாகவும் அமைந்தது. அதாவது பௌத்தத்தை பின்பற்றியதால் ஆதி திராவிடர்கள் அடிமைகளாக்கப்பட்டார்கள். அதே பௌத்த சமயம்தான் ஆதி திராவிடர் விடுதலைக்கும் அதிகாரம் பெறுவதற்கும் உறுதுணையாகவும் வழியாகவும் இருக்கும் என கருதினார்கள். இந்திய பாரம்பரியம் பௌத்த மதமாக இருந்தது என்பதை தன் தமிழ் புலமை மூலம் விளக்கினார். இந்திய என்ற சொல் இந்திரம் என்பதன் திரிபு. இந்திரனாகிய புத்தனும் அவனை குருவாக கருதும் மக்களும் வாழும் நாட்டிற்கு இந்திர தேசம் என்று பெயர் வந்தது. இது புராண கதை. ஆரியர் வருகைக்கு முன் இங்கே ஒரு தேசம் இருந்தது. அந்த தேசத்தை பௌத்தம் உருவாக்கியது. அதில் பகுத்தறிவு, மனிதநேயம், சமத்துவம், அறக்கருத்து ஒற்றுமை, மெய்யியல் மற்றும் நடைமுறை சார்பானதாகவே இருந்து வந்திருக்கிறது. இதில் அந்நியரான வெளிநாட்டவரின் ஊடுருவலால், படையெடுப்புகளால் காலப்போக்கில் அது மந்திர அல்லது மாய தன்மை என திரிக்கப்பட்டது என்று பண்டிதர் விளக்குகிறார். சொந்த நாட்டின் ஜாதியற்ற பண்பாட்டை அயல் சக்திகள், அதாவது வெளிநாட்டு சக்திகள், வெளியாட்கள் நசித்து திரித்து விட்டார்கள். பிறப்பால் ஏற்படும் ஏற்ற தாழ்வுகளை அழித்து சமத்துவத்தை நோக்கி நகரும் ஓர் அரசியல் கருத்தியலை உருவாக்கும் ஒரு தேசியத்தை கட்டமைக்க முயற்சித்தார்கள். 1912ஆம் ஆண்டு அக்டோபர் 30 தமிழன் இதழில் இந்தியாவிற்கு சுதந்திரம் அளித்தால் இந்த மண்ணின் மைந்தர்களாம் ஆதி தமிழர்களிடம் அரசியல் அதிகாரத்தை வழங்க வேண்டும் என ஆங்கிலேயர்களிடம் சுதந்திரத்துக்கு 35 வருடங்களுக்கு முன்பு கோரிக்கை வைத்தார். கருணை தாங்கிய ஆங்கிலேய அரசர்கள் சுதேசிகள் மீது கிருபையை பாவித்து சுயராஜ்யத்தை அளிப்பதாயினும் இந்த தேச பூர்வ குடிகளுக்கு அளிப்பதே கருணையாகும். நேற்று குடியேறி வந்தவர்களையும் முன்னாடி குடியேறி வந்தவர்களையும் சுதேசிகள் என கருதி அவர்கள் வசம் சுயாட்சியை ஆளுகையை கொடுத்தால் நாடு பாழாகி சீர்பட்டு போகும் என்றார். ஆதி திராவிடர்கள் அரசியல் அதிகாரம் பெற வேண்டும் என்பதை வலியுறுத்தினார். இந்தியாவில் தமிழனுக்கு கிடைக்க வேண்டிய அதிகாரத்தை துணிந்து கேட்ட ஈடு இணையற்ற மாமனிதராவார். 1918ஆம் ஆண்டில் ஆதி திராவிட மகாசன சபை தலித் சமூகத்திற்கு பயன்படுத்தப்படும் தற்போதைய பறையர் என்ற வார்த்தையை மாற்ற இந்திய அரசாங்கத்தை கேட்டுக்கொண்டது. மற்றொரு பறையர் சமூகத்தின் தலைவரான MC Rajesu சென்னை மாகாண தலைவர் மூலமாக அரசாங்க கோப்புகளில் ஆதி திராவிடர் என்ற வார்த்தையை உபயோகிக்கும் வழக்கம் ஏற்பட்டது. 1922ஆம் ஆண்டில் பறையர், Pallar, மாலா, மதிகா என்ற வார்த்தைகளுக்கு பதில் ஆதி திராவிடர், ஆதி ஆந்திரர் வார்த்தைகள் பயன்படுத்தப்பட வேண்டும் என்ற தீர்மானத்தை MC ராஜா என்பவரால் சென்னை மாகாண சட்டசபையில் தீர்மானம் கொண்டு வரப்பட்டு நிறைவேற்றப்பட்டது. 1914ஆம் ஆண்டில் தமிழ்நாடு சட்ட மேலவையில் பறையர் என்பது ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை குறிக்கும் சொல்லாக கருதப்பட வேண்டும் எனவும் அதற்கு மாற்றாக ஆதி திராவிடர் எனவும் அழைக்கப்படும் என்று தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. 1920ஆம் ஆண்டிலிருந்து 1930ஆம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் ஈவே ராமசாமி என்பவரால், அதாவது பெரியாரால், ஆதி திராவிடர் என்கிற சொல் மக்களிடையே பெருமளவில் பரவியது. 1940ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 4ஆம் நாள் திருவாரூரில் பெரியார் ஈவே ராமசாமி தலைமையில் நடைபெற்ற நீதி கட்சியின் 16வது மாகாண மாநாடு காந்தியடிகள் பயன்படுத்திய அரிசன் என்னும் வார்த்தைக்கு மாற்றாக ஆதி திராவிடர் என்ற பெயரை ஆதி திராவிட மக்களை குறிப்பிட்ட பயன்படுத்த சொல்லி அரசாங்கத்தையும் பொதுமக்களையும் வேண்டிக் கொண்டது. அதாவது பெரியார் தான் ஆதி திராவிடர் என்று அவர்களை அழைக்க வேண்டும் என்று அந்த மாநாட்டில் கேட்டுக்கொண்டார். ஆதி திராவிடர்களின் பூர்வ சரித்திரம் கோபால் செட்டியார் என்பவரால் எழுதப்பட்டுள்ளது. 1914ஆம் ஆண்டு முதல் ஆதி திராவிடர் அல்லது ஆதி திராவிடர்கள் என்ற வார்த்தை தமிழ்நாடு அரசால் பயன்படுத்தப்பட்டது. 2011 இந்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போது தமிழ்நாடு மாநில மக்கள் தொகையில் சுமார் 1,29,86,465 இனத்தவர்கள் பட்டியல் இனத்தவர்கள் இருந்தனர் என்று புள்ளி விவரம் கூறுகிறது. அதாவது 18% பட்டியல் இனத்தவர்கள் இருந்ததாக புள்ளி விவரம் கூறியது. அன்று முதல் இன்று வரை அரசாங்க பதிவேடுகளில் ஆதி திராவிடர்கள் என்றே அழைக்கப்படுகின்றனர். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.